அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைக்கெல்லாம் நிறைய சிறப்பு செய்திகள்ங்க, எப்படி நீங்கள் தாங்க போகிறீங்கன்னு தெரியல. அதிர்ச்சி தகவல்கள், அதிரடி தகவல்கள், திடீர் திருப்பங்கள், இந்த மாதிரி பல தகவல்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நிறைய அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ட்ரம்ப்பு கிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். மனுஷன் கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் தினந்தோறும் போட்டு பொழந்து கட்டிகிட்டு இருக்கிறாரு. இவருடைய அறிவிப்புனால எல்லா வேர்ல்டு லெவலில் எல்லா ஷேர் மார்க்கெட்டும் வந்து ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள், குறிப்பாக இந்தியா வந்து பயந்துருச்சு. நாங்கள் கொடுத்த ப்ரெஷரில் பயந்துட்டாங்க, அதுதான் அவங்களுக்கும் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. சீனா என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். எனக்கு வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் முதலே சொல்லலாம்னு நினச்சேன், வேண்டாம் நம்ம கிளைமேக்ஸில் வச்சுக்கலாம். ஏன்னா கிளைமேக்ஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்கணும். அதனால் நம்ம ஆரம்பத்தில் ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, வழக்கமாக சனி ஞாயிறு இல்லையா கோல்ஃப் விளையாட போவார். அப்படி போகும்போது தலைவர் சொல்லிட்டார், இந்தியாவுக்கு நாங்கள் கொடுத்த ப்ரெஷர்னால் அவங்க ஆயில் இப்போ ரஷ்யா கிட்ட வாங்க நிறுத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதுதான் அவங்களுக்கும் நல்லது, இல்லைன்னா வேறு மாதிரியான முடிவுகள் இருக்குன்றதில் நான் தெளிவாக இருக்கேன், ஸோ அது அவங்களுக்கு குட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் மிரட்டினதில் இந்தியா பயந்து ரஷ்யாவிடம் ஆயில் வாங்குவதை நிறுத்தி விட்டது என்று கேள்விப்பட்டேன், அது நல்லதுன்ட்டார். அவ்வளோதான், let's make a deal. நான் பாக்கி இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தின மாதிரி தான் இப்போ ஒரே மிரட்டலை இந்தியா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கலன்றாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் வாங்குறீங்க வாங்கலன்னு பின்னாடி வர தகவல்லாம் முக்கியம் கிடையாது. நான் சொன்னேன், அவங்க செஞ்சிட்டாங்க, அவ்வளோதான், வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, ஒரு நோபல் பரிசு பா பார்சல்ன்றாரு. சரி, நேற்று தான் ஒரு சில ரிப்போர்ட்லாம் சொன்னாங்க, இல்லை ஜிபிஎஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க இங்கே வருதுன்றா சொல்கிறாங்க. இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா தரப்புலேயே அதாவது எந்த ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அணி பண்ணிய மாட்டோம், no deal under the pressure அப்படின்றது இந்தியா தெளிவாக இருக்கும்ன்றது சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் ரஷ்யாவுக்குடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து அது காலங்காலமாக இருக்கிற ரிலேஷன்ஷிப் வேறு ஒருத்தர் வந்து சோதித்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இதெல்லாம் மனுஷனுக்கு காது கேட்கல, இருந்தாலும் நிறுத்திட்டாங்கன்றார். அவர் எதன் அடிப்படையில் சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறதுல நான் என்ன உள்ள உள்ளர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டேன்னா, சமீபத்தில் ராய்டர்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட்டில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் நேரடியாக ரஷ்யா கிட்ட வாங்குறதை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நிறுவனங்கள் பேரை வந்து கேட்குறான்னு மேய்க்கிறான்னு மாற்றி வாங்குவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தலைவரே இப்படிலாம் இல்லை, ரிப்போர்ட் இப்படி வேறு முறையுமா வந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன தடைகள் விதிக்க போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நமக்கு வந்து ஏழாம் தேதி வரைக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏழாம் தேதி டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது குறிப்பாக இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ப்ரெஷர்லாம் கொடுக்குறாங்கன்னா, டைரி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்களாம். அதுவும் ஒரு சில நியூஸ் சேனல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பேச்சுவார்த்தையில் மறுவைத்த நபர்கள் அங்கே உட்காரமா ஒட்டு கேட்பாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து டைரி ப்ராடக்டில் இங்கே நாங்கள் புல் பூண்டெல்லாம் போட்டு வளர்த்துறோம், பட் நீங்கள் நான்வெஜ்லாம் போட்டு வளர்த்துறீங்க, அதனால் அந்த மாதிரியான பாலில் வரக்கூடிய டைரி ப்ராடக்ட் வந்து எங்களுடைய மத உணர்வை வந்து கெடுத்து விடும், அதனால தான் வாங்கலைன்ற மாதிரியான ரிப்போர்ட் இந்த பக்கம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இன்னும் அந்த பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது. எனக்கு என்னமோ சுமூகமாக இதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட போகிற மாதிரி தெரியல. நம்ம இது வரைக்கும் எண்பத்தெட்டு பில்லியன் பக்கம் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், எண்பத்தஞ்சுலேருந்து எண்பத்தெட்டு பில்லியன் பக்கம். அதில் இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி வரும்போது நம்மளுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே நேரடியாகவே பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மீதியெல்லாம் பாதிப்பு இருக்காது, அந்தந்த நாடுகள் தான் மாட்டுறாங்க. அதாவது எண்பத்தஞ்சு பில்லியன் ஏற்றுமதியில் நாற்பது பில்லியன் நம்ம நேரடி ஏற்றுமதினாலும் மீதி எல்லாம் இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஸ்மார்ட் ஃபோனை அசம்பிள் பண்ணி அங்கே அனுப்புகிறோம். அதில் ஆப்பிள் ஃபோன் வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம். டிம் குக் அவர்கள் நேற்று கூட சொல்லியிருந்தார், இப்போ தான் நாங்கள் சீனா கிட்டேருந்து ஒட்டுமொத்தமாக மாற்றி அமெரிக்கா அமெரிக்கான்ற மாதிரி இந்தியா கிட்ட போனோம். இப்போ இந்தியாவும் ட்ரபிள் அப்படின்னா வேர் should I கோன்ற மாதிரி சொன்னார். நாங்கள் எங்கே தான் போகிறது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஏற்றுமதி பண்ணுறல இது அவங்களுக்கு தான் பாதிக்கும். அவங்க தான் நீங்கள் விலை அதிகமாக கொடுத்து வாங்கினா என்ன, இல்லை வாங்கலாம் என்ன. அதே மாதிரி திடீர்னு இந்தியா கிட்ட நிறுத்த முடியுமானா திடீர்னுலாம் நிறுத்த முடியாது. இதுவும் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிடும். நம்மக்கிட்ட சீனா கிட்டேருந்து உடனே வந்துச்சானா இல்லை, ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் இல்லை அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது ஆகும் நம்ம. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு சீனாவுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து நம்ம நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறது. அந்த ஷிஃப்ட் ஆகிறதுக்குள்ளார இந்த யுத்தம் என்ன மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மாறலாம். ஏன்னா இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் அவங்க அமெரிக்காவுடைய பொருளாதாரமும் ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. ஒன்று புள்ளி ஒன்று ட்ரில்லியன் அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. இந்தியாவுடைய பங்கு சந்தையும் அடி, ஏசியாவுடைய மார்க்கெட்டும் ஒன்று புள்ளி ஒன்று ட்ரில்லியனுக்கு மேலே ஃபுல்லாக அடி, பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு நேற்று எண்பத்தி ஏழு பக்கம் இருந்தது, இன்றைக்கி அதை விட ஒன்றும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை கொடுக்கிறது. இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பேசி தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க அமெரிக்கா அப்போல்லாம் இல்லை, டூவா டை தான், நீ வந்தால் எங்கள் பக்கம் வா, இல்லைன்னா அவங்க பக்கம்லாம் போகக்கூடாது, அவங்கக்கிட்ட வாங்கக்கூடாதுல தெள்ள தெளிவாகிறாங்க. என்னதான் இந்தியா வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்காவுடைய ரிலேஷன்ஷிப்பும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு அப்படி இப்படின்னு சொல்லி போற்றி இது பண்ணால் கூட அவங்க அந்த கண்டிஷனில் இல்லைன்றதை நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நேற்று இந்தியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமை செய்தி தொடர்பாளர் பேசும்போது அமெரிக்காவும் விட்டு கொடுக்காம தான் பேசினார். ஏன்னா அமெரிக்கா கிட்ட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தைலாம் பண்ணிகிட்டு இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் ஒன்றும் அப்படி ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரியல. நம்மளுடைய சீக்வன்ஸ் எல்லாம் யாருக்கு தெரியுமா மேட்ச் ஆகுது? நேற்று வந்து பாராளுமன்றத்திலேருந்து வெளியே கார்த்தி சிதம்பரம் தமிழ்நாட்டிலேருந்து போனார்ல எம்பி, காங்கிரஸ் எம்பி, அவர் வந்து தெளிவாக சொன்னாருங்க, இது மாதிரி ட்ரம்ப் அவர்கள் இந்தியா டெட் எக்கானமி சொல்லிட்டாங்க, அடுத்தடுத்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னும் போது கரெக்டாக அப்படியே என்னுடைய பேட்டியை பார்த்த மாதிரி இருந்தது. ஏங்க அவர் வந்து எக்ஸலத்தில் டெய்லி இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று போடுவாருங்க, அதெல்லாம் முக்கியத்துவம் எடுத்துலாம் ஒன்றும் பேச முடியாது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இதெல்லாம் நம்ம தாங்கி தான் ஆகணும், அதுக்கப்புறம் முடிஞ்சால் சரியாக போயிடும். அவர் எக்ஸலத்தை வச்சுலாம் ரொம்ப சீரியஸாக பேசாதீங்கன்னாரு. சரி ஓகே, ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ணியிருக்கிறார் அப்படின்றத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் சீரியஸாக தானே? இன்றைக்கி ஒன்று போடுவார் ட்விட்டில், திடீர்னு சாயந்தரம் ஒன்று போடுவார், நாளைக்கு காலையில் ஒன்று போடுவார், அப்புறம் நான் போட்டேனா அப்படின்னுவார். அந்த மாதிரி விவகாரத்தை சொல்கிறேன் நான். இன்றைக்கி சீனாவும் ஒரு ஒரு வகையில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் கொடுக்குற அழுத்தத்தினாலும் வரி விதிக்கிறனால ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, அது ஒரு பொழுதும் ஜெயிக்க முடியாது. அப்படியே மிரட்டி தான் ஒரு நாடை வந்து வின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை விட டபுள் மடங்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும்ன்றாங்க. ஆனால் சீனா அளவுக்கு வந்து இந்தியா நேரடியாகவே முடியாதுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னா, நேரடியாக முடியாதுன்னு சொல்ல, மறைமுகமாக தான் சொல்லியிருக்கு இந்தியா. அதையும் நான் இந்த இடத்த சொல்ல விரும்புகிறேன். சீனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெளிப்படையாகவே நேருக்கு நேராக வந்து உங்களுடைய விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம், நாங்கள் ரஷ்யா கிட்ட தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருப்போம்னு சொன்னாங்க. பட் இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, வாங்குவோம்னு சொல்லலை, எங்களுடைய நட்பை வந்து சோதித்து பார்க்கக்கூடாது, மீதி எல்லாமே நாங்கள் கண்டிப்பாக அங்கேருந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்போன்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் இதில் என்ன பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறையா ஒரு நாலஞ்சு நிறுவனங்கள் இங்கே இந்தியாவில் மட்டுமே முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்க நாடு தழுவிய மற்ற நாடுகள்லாம் முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதையெல்லாம் டார்கெட் வைப்பாங்க. அதையெல்லாம் டார்கெட் வைக்கும்போது இந்த மாதிரி நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். இனி அதானி என்ன பண்ண போகிறான்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகிறது அதானி தான். இனி என்ன மாதிரியான அவர் ரியாக்ஷன் பண்ண போகிறார், எப்படி பண்ண போகிறார், இல்லை ஒட்டுமொத்தமாக ட்ரேடிங்கை நிறுத்திட்டு மற்ற நிறுவனத்துக்கிட்ட வாங்குறாரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இருந்தாலும் நேற்று சுவிஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப மனவேதனை தெரிவிச்சிட்டாங்க. எங்ககிட்ட ட்ரேடுக்கு டீலும் வரல, எதுவுமே சொல்லலை, ஒரு வார்னிங்கும் கொடுக்க கொடுக்கல. திடீர்னு திடீர்னு பார்த்தா லிஸ்ட்டில் முப்பத்தொம்போது பர்சன்ட் வரி எங்கள் நாட்டுக்கு. இல்லை நாங்கள் என்ன குறை வச்சோம் அந்த நாடுக்கு? ஒன்று நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோம் வாங்கன்னு சொல்லி எதுவுமே இல்லைங்க. எதுவுமே இல்லாமல் திடீர்னு கொண்டா இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்காலாம் பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரிலாம் கிடையாது, இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் ஆ அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கனடானுடைய இப்போ பிரசிடென்ட் கேனடி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, டோட்டலி டிஸப்பாயிண்டட். ரொம்ப நேற்று நான் தண்ணி கூட குடிக்கல, என்ன மனுஷன் நே நல்லாகிறாரு, திடீர்னு வரி போகிறாரு, திடீர்னு இல்லை ஓகேன்றாரு, ஐ கான் பிலீவ் this மேன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து புலம்பிக்கிறார். ஐயா நீங்கள் மட்டும் இல்லை, உலக நாடே அப்படி தான் புலம்பிகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு தாத்தாவை வச்சு அதுக்கு மேலே புலம்பிட்டு இருந்தங்க. அந்த தாத்தா பார்க்க ஐயா திரும்புங்கன்னா மூணு நாள் கழிச்சு திரும்பினாரு பைடன் தாத்தா. இப்போ சரி வந்தவர் அதுக்கு மேலே தான் அடிச்சு பொழந்து கட்டிட்டு இருக்கிறார் அவர். இதெல்லாம் நினச்சி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்தியாவிலிருந்து குறிப்பாக மோடி அவர்கள் போயிட்டு ரொம்ப கடுமையான பிரச்சாரம்லாம் பண்ணார் ட்ரம்ப்புக்கு. பயங்கரமாக எங்களையும் நட்பு ட்ரம்ப்பையும் பிரிக்க முடியாது, ட்ரம்ப் சர்க்கார் நம்மெல்லாம் சொன்னாங்க. இப்போ நிறைய வந்து எங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கோன்றதுல நான் இன்றைய அனலைஸில் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்ட ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தாத்தாவை தட்டி எழுப்பிட்டாங்க. ஐயோ தாத்தா எந்திரிங்க, நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லணுன்னே. ஆ நானாப்பா, யாரும் பைடன் தாத்தாவை சொல்கிறேன், நானாப்பா சொல்லிடலாமா, சொல்லிடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் பேரில் அவருடைய எக்ஸலத்தில் ஒரு கருத்தை போட்டிருக்காங்க.
ட்ரம்ப் அவர்கள் ஒட்டுமொத்தமாக சின்ன பின்னமாக்கியிருக்கிறாரு. அங்கே டெமோக்ரஸினா ஒன்றும் இல்லை, எல்லாம் அவங்க பக்கம் போயிட்டாங்க. இப்போ ஜனநாயகம்ன்றது வந்து நம்ம நாட்டில் கிடையாது. அது இல்லாமல் வரின்ற பேரில் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற உலக நாடுகளோட ஒட்டுமொத்த இதையே வந்து சீர்குலைக்கிறது இவர் தான் அப்படின்னு இவர் சொல்கிறார். யார்? நாள்னா கூட எந்திரிக்காத தாத்தா இன்னைக்கு திடீர்னு எந்திரிச்சு கருத்து சொல்கிறாரு. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ட்ரம்ப் அவர்கள் வந்து வரி விதிக்கிற விஷயத்தில் ரொம்ப தவறான கொள்கையில் அமெரிக்காவுடைய பேரை வந்து கெடுத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விவகாரத்தையும் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஐயா இது மட்டும் ஐயா, அடுத்த விஷயத்தையும் சொல்கிறேன் நான். ட்ரம்ப்புக்கே டஃப் கொடுக்குற ஆள் யாருன்னா மெத்வதேவ். மெத்வதேவ்னா ரஷ்யானுடைய deputy chairman of security council, முன்னாள் ப பிரசிடென்ட். இவர் என்ன பண்ணிட்டாரு, நேற்று சும்மா இல்லாமல் அதான் நீ எங்களையும் இந்தியாவும் பிரிக்க முடியாது அப்படி இப்படின்னு பண்ணிங்கன்னா நாங்கள் அணுகுண்டு தொடச்சி வைக்கிறோன்னு சொல்ல, அவர் வந்துட்டு நீங்கள் இந்தியாவும் பிரிக்க முடியாதா, ரெண்டு பேருமே ஒரு உதவாதக்கார நாடு மாதிரி தான், நீ ரெண்டு பேருமே டெட் எக்கானமி, நீங்கள் வந்து என்ன என்ன மிரட்டுறது, எங்கள் டெரிட்டரியில் வந்தீங்கன்னா முடிச்சிடுவாங்க, அது என்ன சொல்ல. பதிலுக்கு அவர் எக்ஸ்ட்ரா சும்மா இல்லை, நாங்கள் அணு ஆயுதத்தை நாலஞ்சு தொடச்சி வச்சிருக்கிறோம், எங்ககிட்ட உங்கள் அளவுக்கு ஆயுதம் இருக்குன்னு சொல்ல. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, அவருடைய எக்ஸ்ட்ரா இது பண்ணிவிட்டு அவ்வளோதான் நான் ரெடி ஆகுறது சொல்லிட்டேன், டோட்டலி ப்ரிப்பேர் ஆக சொல்லிட்டாராம், நியூக்ளியர் வார் வந்து தயாராகிட்டாராம், போட்டுற வேண்டியதுதான், அக்கல் இருக்கிற அணுகுண்டை தூக்கி போட்டுற வேண்டியதான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறார். ஐயா பாகிஸ்தான்காரங்க தான் ஏதோ அணுகுண்டு அக்கல்ல வச்சுட்டு அப்படி கடிச்சு தூக்கி போகிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில். போகிறவங்க வரவங்கலாம் பேசினாங்க ஐயா, சும்மா ரெண்டு மைக் இருந்தால் போதும் அணுகுண்டு போட்டுருவேன் இந்தியா மீதுன்னு போட்டு மிரட்டினாங்க. அதையும் நீங்கள் வந்து தடுத்துட்டீங்க, இல்லைன்னா ரெண்டு அணுகுண்டு விழுந்திருக்கும். இப்போ கடைசியில் நீங்களே வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? ஒரு நோபல் பரிசு வாங்குற நீங்கள் திடீர்னு இரண்டு அணுகுண்டு தொடச்சி வைங்க, அது சப்மரீன் அணுகுண்டு தொடச்சி வைங்க, இனி போற்ற வேண்டியதான் ரெண்டு பாயாசத்தை அப்படின்னு நீங்கள் சொல்லலாமா? அதற்கு அவரும் சொல்லிட்டாரு, புட்டின் அவர்களை வந்து ப்ரொவோகேட் பண்ணுறாரு, ஒரு நாட்டோட இன்னொரு நாடு வந்து இந்த அணு ஆயுதம் போடுறது மீதெல்லாம் போட்டு ரொம்ப மிரட்டுறாருன்னு அவரு என்ன சொல்லிட்டாரு, நாங்களும் பெலாரஸில் வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்லாம் தயாராக நாங்களும் நாலு அணுகுண்டை தொடச்சி வைக்கிறேன்றாங்க. சரி போடுங்க, ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். எதில்? ட்விட்டரில். நேர்லலாம் உங்களால் போட முடியாது, சும்மா அப்படி போட்டுக்க வேண்டியது தான். நேற்று தான் சொன்னீங்க ஒரு உதவாத ஆள் ஏதோ ஒரு மூலையிலிருந்து மிரட்டினா எங்கள் நாட்டை மிரட்ட முடியுமான்றீங்க, உடனே தொடச்சி வைப்பாரண்ட அணுகுண்டுன்றீங்க. சரி, அதை விட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, புடின் அவர்கள்கிட்ட பேசினாராம். புடினோட விருப்பம் என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டாராம், ஒட்டுமொத்த உக்ரைனும் பிடிக்கிறதானாம். அதை எப்படி இவர் ட்ரம்ப் கண்டுபிடிச்சாருன்னா, எப்போ இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதேங்க இவர்கிட்ட பேசிட்டே இருக்கிறாராம். ஒரு மணி நேரம் பக்கம் நீங்கள் மனசை விட்டு பேசினாங்களாம். அட பேசும்போதே போடுறாங்க குண்டு, உக்ரைன் மீது போட்டு தள்ளிட்டு இருக்காங்க குண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அவருக்கு? உக்ரைன் முழுவதும் பிடிக்கணும்னு தானே அர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. சரி, இவர் சொல்கிறதுல நான் வந்து கற்பனை நினச்சி பார்த்தேன். அப்படி ரஷ்யா வந்து உக்ரைன் முழுவதும் பிடிக்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி நூறு ஆயிடும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நூறு ஆயிடும். ஏன்னா இப்போ அவங்க நகர வேகத்துக்கும் அதெல்லாம் முடியாதுல்ல, அவ்வளோ சீக்கிரம் கிரவுண்ட் ஃபோர்ஸை உள்ளே நுழைச்சி பிடிக்கிறது அப்படின்னா நம்ம எவ்வளோ பார்த்துருக்கல. இங்கே காசாவில் இஸ்ரேல் தடுமாறுதில்ல, அவ்வளோ அவங்கக்கிட்ட வான் எதுவுமே இல்லை, விமானம் இல்லை, எதுவுமே இல்லாமல் தடுமாறுறாங்க. பட் இங்கே மக்களோடு மக்களாக இருக்கிறதுல பெரிய ரிஸ்க் இருக்குது ரிஸ்க் இருக்குது. பட் அங்கே மக்களை வெளியேற்றி உள்ளே வந்தால் கூட அவ்வளோ பறந்து பரப்ப முடிக்குன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி அறுபதுக்குள்ளே உக்ரைனை பிடிக்கலாம். அதுக்கப்புறம் இவங்க ஐரோப்பாவுக்குள்ளே நுழைஞ்சி ஒட்டுமொத்தமாக ஐரோப்பாவையும் பிடிக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க என்னமோ நாளைக்கே பிடிக்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அந்த உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் ஒருத்தர் பொட்டனோ இருக்கிறார்ல, அவரோட கருத்தை ஒரு பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் லூகா சென்ஸ்கோ அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, நாங்களும் ஐரோப்பாவும் ஒற்றுமையாக இருந்தோம் அப்படின்னா உலகத்தின் சக்தி வாய்ந்த நாடாயிடும், அமெரிக்காவது ஒன்றாவது, எங்களுக்கு கீழே வந்துடும் அமெரிக்கா எல்லாமே. இதை ஒன்று சேர விடக்கூடாது, குறிப்பாக ரஷ்யாவும் ஐரோப்பாவும் ஒன்று சேர விடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் நேட்டோ. அந்த சதிவலையில் விழுந்த ஐரோப்பா அவர்கள் பின்னாடி சென்று இன்று அழுது கொண்டிருக்கிறது அப்படின்லாம் வந்து பயங்கரமாக சொன்னார். என்ன மனுஷன் திடீர்னு இப்படிலாம் சொல்கிறாரே அப்படின்னு பார்த்தோன்னா, இருந்தாலும் நான் வந்து பெலாரஸ் லூகா சென்ஸ்கோ கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு சொல்லிட்டேன். ஆமாம், நான் வந்து இந்த தடவை போலந்துக்காக நான் வந்து கண்டிப்பாக வாதாடலான் இருக்கிறேன். ஒரு சொட்டு கண்ணீரே வடிச்சிட்டேன் நான். பாருங்கள், இந்த வீடியோ பதிவை பாருங்கள். அவங்க கஷ்டப்பட்டு நூற்றுக்கணக்கான வீரர்கள் இரவு பகல் பாராமல் முழித்து கொண்டு போர்வையை போத்தி தினந்தோறும் எட்டி பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே பெலாரஸ் இந்த எல்லை பகுதியிலே இந்த மாதிரியான இரும்பு வேலியிலே குடைந்து வெளியே வந்து ஒரு ஏணி வைத்து எகிரி குதித்து போலந்துக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறார்களே. தினமும் இந்த மாதிரியான சம்பவம் எப்படி தடுத்தாலும் என்ன பண்ணாலும் சரியா ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் அனுப்பிட்டே இருக்கிறாங்களாம். இல்லை பெலாரஸ் இவ்வளோ பேசுகிறீங்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க? போலந்து உங்களுக்கு என்ன பண்ணாங்க, என்ன துரோகம் பண்ணாங்க? இந்த மாதிரியான அகதிகளை நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு அனுப்பி எப்படி செய்ய வந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயமா? பாவம் பொட்டாட்டம் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களாம் போலந்து சொல்கிறேன் நான். ஏதோ வாயில் டைலாக் பேசுகிறாங்கன்றதுக்காக இந்த அளவுக்கு நீங்கள் ஆளுகளை அனுப்பிட்டு இருக்கீங்களே. இருந்தாலும் எனக்கு இதை பார்த்தோன்னே சிரிப்பு தாங்க முடியல. ஓ, யாருப்பா நீங்கள் அபகலிட்டா டீம் மாதிரி திடீர் திடீர்னு இந்த பக்கம் பாட்டில் தூக்கி அடிக்கிறீங்க, திடீர்னு அந்த பக்கம் ஓடுறீங்க, அப்புறம் பார்த்தா உள்ளே போகிறீங்க. அவங்க என்ன த இது பண்ணாலும் சரி எப்படியாவது அகதிகள் உள்ளே போயிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் கூட. இந்த அணு ஆயுதத்தை தொடச்சி வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, அதில் இப்போ ரீசெண்டாக ஒரு எட்டு புள்ளி ரெண்டு ரெக்டர் அளவுகோலில் ரஷ்யாவை தாக்குச்சு இல்லையா? ரஷ்யாவை தாக்குனதில் ஒரு சப்மரைன் நியூக்ளியர் இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கான். அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கான். ஒருவேளை ட்ரம்ப் அவர்கள் என்ன நினச்சிப்பாருன்னா, ஒன்று பாதிச்சிருச்சு, இந்த சமயத்தை பார்த்து ஒரு பாயாசத்தை போட்டுடலாமான்னு நினச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. பட் இதெல்லாம் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நாளைக்கு காலையில வேறு மாதிரி ட்ரிப்பு போகும். இருந்தாலும் அவங்க உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ரஷ்யானுடைய மூன்று எண்ணெய் கிணறுகள் மீது, ரேசான் ஆயில் ரிஃபைனரி, அப்புறம் இன்னொரு ரெண்டு ரிஃபைனரி மீது பெரிய தாக்குதல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ இவங்க அடித்தாங்கன்னா நல்லா அடிக்கிறாங்க, ஆனால் பதிலுக்கு அவங்க அடித்தா மட்டும்தான் குய்ய முய்யன்னு கத்திட்டு ஓடி வந்து இன்னும் டஃப்பாக அப்படி இன்னும் கொஞ்சம் ரொம்ப டஃப்பான பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்றாந்தேதி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார், ஒரு நாளைக்கு முன்பு. ஏன்னா அந்த கார்கிவ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து இன்னும் டஃப்பானா இன்னும் என்ன தான் டஃப் கொடுக்குறத சொல்லுங்கள். அந்தந்த நாடு இழுத்து போத்திட்டு போக வேண்டியதான், கம்முன்னு கிளம்ப வேண்டியதுதான். இதுக்காக எல்லா டஃப்பும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் டஃப்பு கொடுக்கணும் டஃப்பு கொடுக்கணும்னா அதில் எப்படின்னு எனக்கு தெரியல. ஐரோப்பா நாடுகளுக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களாக எல்லை பகுதியில் ரஷ்யா கொஞ்சம் முன்னேறி இருப்பதாக அங்கங்கே கொம்பு முளைத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தெளிவாக தெரியுதுங்க, உங்களுக்கு தெரியுது தானே? அங்கங்கே பாருங்கள் கொம்பு முளைத்து கொண்டிருக்கிறதா. இருந்தாலும் ரஷ்யா கிரவுண்ட் ஃபோர்ஸில் நாங்கள் ரிட்டர்ன் அட்டாக் நடத்திட்டு இருக்கோன்றாங்க. நேற்று தான் ஜெர்மனி கஷ்டப்பட்டு ரெண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொண்டு வந்து சேர்த்திட்டேன்றாங்க. ஓரளவுக்கு சேர்த்திட்டோம். அப்பா இப்படி வேர்வை தொடச்சி போட்டாங்க, அப்படி கொண்டு வந்து சேர்த்திட்டோம் உக்ரைன், இதுக்கப்புறம் சுட்டு தள்ளு, எது வந்தாலும் முடிச்சிரு கதையை அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் போன ஒரு மாதத்தில் ஆறாயிரம் ட்ரோனு, இந்த மாதத்தில் எவ்வளோ வருதுன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் அமைதியான சூழ்நிலையில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தக்கூட தயாராக இருக்கோன்றாங்க. ஐயா அப்படி எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்திட்டு கடைசி நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. அங்கே ஒரு மனுஷன் துருக்கியிலிருந்து இப்போ அவன் கத்திட்டு இருக்கிறாரு. யார்? அந்த அந்த பெல்ட் யார் மனு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். நாங்கள் வாங்க கண்ணுங்களா, வாங்க நம்ம பேசி தீர்த்துக்கலாம், கண்டிப்பாக அந்த தடவை வந்து அந்த பிளட்டை இவ்வாறு நிறுத்தி ஆகுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி வசனம் சொன்னவங்கெல்லாம் காலத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். இதெல்லாம் அந்த காலத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாட்டோட தலைவரும் இந்த மாதிரி ஓடி வந்து சொல்லி கடைசியில் அவர் வந்து அவரை பற்றி ஒதுக்கி விட்டு இந்த மனுஷன் திரும்பி திரும்பி பேசுகிற நீ திரும்ப திரும்பி பேசுகிறேன்னு நினச்சி அவங்கள ஒரு மென்டல் மாதிரி ஆக்கி விட்டார் ஜெலன்ஸ்கி. இப்போ அந்த அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு இப்போ துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். இது வரைக்கும் பேசின சீனாவிலிருந்து மீதி எல்லாமே டயர்டாகி ஓடிட்டாங்க. பின்னங்கால பெடரடிக்கு ஐயா யாருக்கிட்டனாலும் என்னை பேச கூப்பிடுங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட மட்டும் என்னை பேச கூப்பிடாதீங்க, இது ஆகாது கதைன்னு ஓடிட்டாங்க. இப்போ எர்டோகன் அவர்கள் ஒரு மா ஒரு இருபது நாளாக ட்ரை பண்ணிட்டுக்கிறாரு. இன்னும் ஒரு ஒரே ஒரு மீட்டிங் மறுபடியும் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசினாருன்னா அவர் கடைசியில் அந்த வடிவேலு கதை தான், திரும்ப திரும்ப பேசுகிற நீ திரும்ப திரும்ப பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவரும் ஓடிடுவார்னு நினைக்கிறேன். இப்போ நிலைமை இதுதாங்க. இந்த பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும் அந்த விக்ஸா ஒருத்தர் வந்து சொன்னார், அமெரிக்காவோட என்வை ஒருத்தர் வந்து நேற்று ஃபாக்ஸ் நியூஸில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இது எப்போ முடிவு பெறும் அப்படின்னா, இரண்டு அணுகுண்டுகள் வீசும்போது கண்டிப்பாக இந்த யுத்தம் வந்து முடிவு பெறும், ஒரு பேரழிவுகளை ஏற்படுத்தி தான் அந்த யுத்தம் முடிவு பெறும், அது அது நாங்களாக இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது ரஷ்யா மீது போட போகிறோம், அப்போ தான் அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. ரெண்டு பாயாசத்தை போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வலிக்கு வந்துடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறார். இது இவங்க கிட்ட மட்டும் அணுகுண்டு இருக்கிற மாதிரி. இவர் எதை மீன் பண்ணி சொல்கிறாருன்னா, இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் ஹீரோஷிமா நாகசாகி மீது அணுகுண்டு போட்டோடனே போர் முடிவுக்கு வந்ததில்ல, அந்த மாதிரி போட்டாதான் இவங்க வழிக்கு வருவாங்கன்னு நேற்று வெளிப்படையாகவே சொல்கிறாரு.
அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு அணுகுண்டு போடுவாங்க. ஆனால் ரஷ்யா எனக்கு போடுற மாதிரி தான் எல்லாரும் போட்டிருப்பாங்க. பட் அவங்க போடுற மாதிரியான மனநிலை இல்லை. ஆனால் அமெரிக்கா பார்த்தோன்னா அப்படி இப்படின்ட்டு உசுப்பேத்தி ஜெ ஜெலன்ஸ்கி கையில் கொடுத்து போட வைப்பாங்களாட்டுக்குது, இல்லை நேட்டோ நாடுகளை விட்டாவது போட வைப்பாங்களாட்டுக்குது. அந்த நோக்கி நகர்றாங்களா, இல்லை மனுஷன் சும்மா தூக்கத்துலேருந்து எதை எந்திரிச்சு பேசுகிறாரா அப்படின்றது இன்னும் ஒரு இரண்டு ஒரு நாளில் நம்மளுக்கு தெளிவு கிடைச்சிரும். இல்லை இது வழக்கம் போல் விளையாட்டு செய்தியா அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இப்போ அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு செய்தி என்ன அப்படின்னா, சீனா என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல தைவானுக்கு மேலே ஒரு மிலிட்டரி பேஸை கொண்டு வந்து நிறுவுறாங்க. இந்த மிலிட்டரி பேஸுக்கு சீனா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து முடிச்சிடவன் கதைன்றாங்க. யார்? அமெரிக்கா. முடிச்சிடுவேன், எங்கே வந்து பேஸ் அமைக்கிறீங்க, இது is not good, NATO நாடுகளை கொண்டு அங்கே சிதைச்ச மாதிரி இங்கே சிதைக்கிறீங்களான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தரமான மூன்று சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். சம்பவம் நம்பர் ஒன்று, அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இந்த பழைய குண்டுகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. டிஸ்மேண்டில் பண்ணதில் ஒரு பெரிய ஒரு காட்டு பகுதிக்குள்ளே கொண்டு போயிட்டு டிஸ்போசல் பண்ணுறாங்க. இந்த டிஸ்போசல் பண்ணதில் என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு எதிர்பாராத விதமாக எரி வெடிச்சு சிதற ஆரம்பிச்சது. வெடிச்சு சிதறி ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேலே எரிஞ்சு போச்சான். காடு எல்லாம் பற்றி எரிஞ்சு ரொம்ப பெரிய சேதாரமாக இருக்கிறதா அப்புறம் அவங்களுக்கு வந்த சோதனை. பாவம் உக்ரைன் கேட்டிருந்தாங்களா இல்லையா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதான் நாலு எல்லாம் இப்படி வேஸ்ட்டாக போய் அழிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஏதோ நான் விழுந்திருக்கும்ல. அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க அமெரிக்கா கிட்ட. கடைசியில் இந்த டிஸ்மேண்டில் பண்ணும்போது இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, டெஸ்லா நிறுவனம் இருக்கு இல்லையா, டெஸ்லா நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஆட்டோ பைலட் மோடு போட்டு ஒரு பெண் வந்து இயக்கும் போது அது முன்னாடி வந்த ஒரு மோதி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார். அவங்க கன்சியூமர் கோர்ட்டில் கேட்டு கோர்ட்டு கேஸ் போட்டிருக்காங்க. அதற்கு ஃபைன் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்பது கோடியா ஃபைனு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னப்பா இவ்வளோ ஃபைனா, ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்பது கோடி ஃபைனா. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இவர் டெஸ்லானுடைய ஓனர் எலான் மஸ்க் கொஞ்சம் அமெரிக்கா விட்டு பிரிஞ்சு வந்துட்டார் இல்லையா, ட்ரம்ப் அவர்களை விட்டு பிரிஞ்சு வந்திருப்பார்ல, அந்த மாதிரி இதுக்கப்புறம் இந்த மாதிரி நெருக்கடிகள் தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு மாட்டினா கூட ஃபைனலாக ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, சீனா வந்து என்விடியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் மாதிரி ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீனா வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை உருவாக்கும் போது அது என்விடியா என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, எங்களுடைய என் ஹெச் டூ ஏஐ சிப்பு தான் வந்து இவங்க மறைமுகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து தான் சீனாவுடைய ஏஐ மார்க்கெட்டை ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணுறாங்க அமெரிக்கா. இப்போ மூணு மாதம் விசாரணை நடத்தினதுக்கப்புறம் சீனா வந்து ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க, மூணு மாதம் ஆயிடுச்சு, நீங்கள் அதை வச்சு தான் பேன் பண்ணீங்க, என்விடியா நீங்கள் இன்னும் நீங்கள் ப்ரூவ் பண்ணல, எதை பேஸ் பண்ணி உங்களுடைய அந்த டேட்டாவை நாங்கள் திருடி தான் அதை யூஸ் பண்ணிட்டோம்னு நீங்கள் சொன்னதை இன்னும் ப்ரூவ் பண்ணல, அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும்னு ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. நேற்று உங்களுக்கு வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த எத்தோப்பியா அந்த டிகரே இந்த இரண்டு நாடுகளோட விவகாரத்தை பெரிய அளவுக்கு பேச ஞாபகம் இருக்குங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்களேன். இது கூட நான் போட்டிருந்தேன் நான். அந்த டிகரேவை நோக்கி இன்றைக்கி எத்தோப்பியாவுடைய இராணுவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு படையெடுக்க தொடங்கி விட்டது. மிகப்பெரிய அளவுக்கு படையெடுக்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இனி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மீதி எல்லாத்துக்கும் மறுபடியும் ஒட்டுமொத்தமாக அந்த நாடை பிடிச்சிடலான்ற அடிப்படையில் எத்தோப்பியா கிளம்பிட்டு இருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவல். இதுக்கப்புறம் அந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்தில் ஆப்பிரிக்கா இன்னும் மற்ற நாடுகள்லாம் வந்து இனிமேட்டு பாட்டிங்களுக்கு பஞ்சமாக இருக்கும். அந்த பாட்டிங்களுக்கு பஞ்சம்தான். ஏன்னா இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இதுக்கு ஆரம்பித்து வச்சவர் யார் தெரியுமா? பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் தான். என்றைக்கு அந்த பிரெஜட்டி பாட்டியை கல்யாணம் பண்ணாரோ அன்றையிலேருந்து டிமாண்டு, ஃபுல் டிமாண்டு பாட்டிங்களுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களே இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அந்த அளவுக்கு வந்து டிமாண்ட். என்ன மாதிரியான கலாச்சாரம் வளர்ந்துட்டுருக்கு, இல்லை இதெல்லாம் எப்படின்னு தெரியல. பட் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். ஸோ இந்த கிளைமேக்ஸில் இதை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடலான் இருக்கேன். ஹவாயில் கொசுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. வழக்கமாக நம்மளை கடிக்கிறது எல்லாமே வந்து பெண் கொசுக்கள் தான் வந்து அதிகமாக கடிக்குமா, ஆண் கொசு வந்து அதிகமாக கடிக்காதான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஹவாயில் ஹவாயில் இருக்கக்கூடிய கொசுக்களை நீக்க முடியாது. அஞ்சு லட்சம் ஆண் கொசுக்களை வந்து உருவாக்குறாங்க. அந்த அஞ்சு லட்சம் ஆண் கொசுக்களை செயற்கையாக உருவாக்கி அங்கே போயிட்டு ஹவாயில் விடுறது. ஹவாயில் இது என்ன பண்ணும், ஆண் க ஆண் கொசுக்களோட பெண் கொசுக்கள் எப்பவுமே இணைஞ்சிட்டே அப்படி சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்கிறத நிறுத்திடுமா. ஆனால் அப்படி இல்லாத செய்யறதுல செயற்கையாகவே முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய சக்தி படைச்சதான் பெண் கொசுக்கள், ஆண் கொசுக்கள் இல்லைன்னா கூட. அதனால் அதை டைவர்ட் பண்ணுவதற்காக அஞ்சு லட்சம் கொசுக்களை வந்து தயார் பண்ணி இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இப்போ ஹவாயில் கொண்டு போய் விட போகிறாங்களாம். என்ன ஒரு பழைய திட்டம் இந்த. அப்போ நம்மளை கடிக்கிறதெல்லாம் வந்து பெண் கொசு தான். ம் சரி, தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ம் கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணம் ஆகலனாலும் சரி கொசுவில் கூட பெண் கொசு தான் கடிக்குதா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சரி, கொஞ்சம் அமைக்க வச்சுட்டு அந்த செய்தியை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.